வணக்கம் நண்பர்களே. அதிர்ஷ்டம்ங்கிறது ஒரு கணக்கு, அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அதுவும் நம்ம தமிழ் சித்தர் ஒருத்தர் பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்த ஃபார்முலா. இன்னைக்கு நாம இடைக்காடர் சித்தர் சொன்ன அந்த ஆச்சரியமான அதிர்ஷ்ட கணக்கை பத்தி தான் பார்க்க போறோம். சரி வாங்க, இதுக்குள்ள இன்னும் ஆழமா போலாம்.
பொதுவா அதிர்ஷ்டம் அப்படின்னு சொன்னாலே நம்ம மனசுக்கு என்ன வரும்? அது ஏதோ நம்ம கையில இல்ல, அதுவா வரும், அதுவா போகும் இல்லையா? சிலருக்கு மட்டும் அது தானா அமையுது, பலருக்கு அது எட்டவே மாட்டேங்குதுன்னு நாம நினைக்கிறோம். இதுதானே நம்மளோட பொதுவான ஒரு எண்ணம். ஆனா அதிர்ஷ்டத்தை நாம சம்பாதிக்க முடியும், ஒரு கணக்கு போட்டு அதை அடைய முடியும்னு ஒரு பார்வை இருக்கு. இதத்தான் நம்ம இடைக்காடர் சித்தர் சொல்றாரு. அதிர்ஷ்டம்ங்கிறது ஒரு கிஃப்ட் இல்ல, அதை நாம தான் உழைச்சு சம்பாதிக்கணும். அது எப்படின்னு அவர் சொல்றதை இப்ப பாப்போம். இடைக்காடர் சித்தர் என்ன சொல்றாருன்னா, நாம மனுஷங்க அதிர்ஷ்டத்தை தப்பான இடத்துல தேடிட்டு இருக்கோமா. பணம், தங்கம், பெரிய பெரிய சொத்து, இதெல்லாம் தான் உண்மையான அதிர்ஷ்டம் நினைச்சுக்கிட்டு ஒரு முடிவே இல்லாத ஒரு ஓட்டப்பந்தயத்துல ஓடிட்டு இருக்கோம்.
ஆனா உண்மை என்னன்னா, இந்த தேடலுக்கு முடிவே கிடையாது. இது ஒரு பயனற்ற தேடல். இப்படி பொருள் மேல இருக்கிற ஆசையில அதை விடாம துரத்துறதுனால தான் மனுஷங்க நிம்மதி இல்லாம, சந்தோஷம் இல்லாம கஷ்டப்படுறாங்கன்னு அவர் சொல்றார்.
அப்போ உண்மையான அதிர்ஷ்டம்னா என்ன? அது எங்க இருக்கு? மூல நூல்படி மத்த எல்லா விதமான அதிர்ஷ்டத்தையும் திறக்கக்கூடிய ஒரே ஒரு மாஸ்டர் கீ இருக்குதாம். அந்த ஒரு சாவி மட்டும் நமக்கு கிடைச்சிட்டா போதும், மத்ததெல்லாம் தானா நம்மள தேடி வரும். அந்த மாஸ்டர் கீக்கு பேரு தான் பக்தி அதிர்ஷ்டம். இதுதான் எல்லாத்தையும் விட முதல் மற்றும் முக்கியமான அதிர்ஷ்டம்னு சொல்லப்படுது. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இறைவன் இந்த அதிர்ஷ்டத்தை எல்லாருக்கும் எந்த பாகுபாடும் இல்லாம இலவசமாவே கொடுத்திருக்கான். ஆனா நம்மள பல பேரு அதோட அருமை தெரியாம அதை கண்டுக்கிறதே இல்ல.
சித்தரோட இந்த ஒரு வரியே அந்த மாஸ்டர் கீயோட பவரே நமக்கு புரிய வச்சிடும். பாருங்க, பக்தி அதிர்ஷ்டம் மட்டும் உங்ககிட்ட இருந்துட்டா போதும், நீங்க எதையெல்லாம் தேடி ஓடுறீங்களோ அந்த பணம், புகழ், சொத்து எல்லாமே உங்களை தேடி தானா வரும்னு சொல்றாரு.
சரி சரி, இப்ப ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வரோம். இந்த பக்தி அதிர்ஷ்டத்தை எப்படி சம்பாதிக்கிறது? நமக்கான அதிர்ஷ்டத்தோட பர்சன்டேஜ் அல்லது ஸ்கோரை எப்படி கூட்டுறது? இதுக்கு சித்தர் ஒரு ரொம்ப சிம்பிளான கணக்கு சூத்திரத்தையும் நமக்கு கொடுத்திருக்காரு. இந்த ஃபார்முலாவை மூணு ஸ்டெப்பா பார்க்கலாம். ஒன்னு, உழைப்பு. சோம்பேறியா இல்லாம உங்க வாழ்க்கைக்காக நீங்க உழைச்சா உங்களுக்கு பத்து சதவீதம் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ரெண்டு, நேர்மை. யாரையும் ஏமாத்தாம நேர்மையா வாழ்ந்தீங்கன்னா அதுக்கு ஒரு பத்து சதவீதம். மூணாவது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கருணை. எல்லா உயிர்களையும் நம்மள போலவே நினைச்சா அதுக்கு மட்டுமே முப்பது சதவீத அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும்.
இப்ப இந்த சார்ட்டை பாருங்க, உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். முதல்ல உழைப்பு மூலமா பத்து சதவீதத்துல ஆரம்பிக்கிறீங்க. அது கூட நேர்மையும் சேரும்போது உங்க ஸ்கோர் இருபது சதவீதமா உயருது. கருணையும் சேர்ந்துட்டா போதும், உங்க அதிர்ஷ்டம் ஐம்பது சதவீதத்தை தாண்டி போயிடும். இது நாம கொஞ்சம் கொஞ்சமா உருவாக்க வேண்டிய ஒரு விஷயம்.
எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆனா ஒரு நிமிஷம், இதுல ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. இந்த கேமையே மாத்தக்கூடிய ஒரு முக்கியமான ரூல் இதுல இருக்கு.
சும்மா கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, நேர்மையாவும் இருக்கீங்க. இப்போ உங்க அதிர்ஷ்ட ஸ்கோர் இருபது சதவீதம். நீங்க சரியான பாதையில போயிட்டு இருக்கீங்க. அந்த இருபது சதவீதத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ஒரே ஒரு பொய் சொன்னா போதும், ஒரே ஒரு நேர்மை இல்லாத செயல், அது போதும், எல்லாமே மாறிடும்.
என்ன ஆகும் தெரியுமா? எல்லாம் காலி, பூஜ்யம். நீங்க அவ்ளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச அந்த இருபது சதவீதமும் ஒரே செகண்ட்ல அழிஞ்சு உங்க அதிர்ஷ்ட ஸ்கோர் மறுபடியும் ஜீரோவுக்கு வந்துடும். இது ஒரு ரீசெட் பட்டன் மாதிரி. ஒரு சின்ன தப்பு மொத்த உழைப்பையும் வீணாக்கிடும்.
இப்ப புரியுதா ஏன் நிறைய பேரோட அதிர்ஷ்டம் பூஜ்ஜியத்திலேயே இருக்குன்னு சித்தர் சொல்றாருன்னு? ஏன்னா இந்த ரூல்ஸ தொடர்ந்து ஃபாலோ பண்றது அவ்வளவு சுலபம் இல்ல. நிறைய பேரு முதல் ரெண்டு படியை கூட தாண்ட முடியாம ஒரு சின்ன பொய் சொல்லி மறுபடியும் ஜீரோவுக்கே திரும்பி வந்துடுறாங்க. சித்தர் ஒரு சூப்பரான உதாரணம் சொல்றாரு. இங்க தந்தைங்கிறது இறைவன், பிள்ளைங்க நாம தான். அப்பா சொல்ற பேச்ச கேட்காத பிள்ளைக்கு அப்பா எப்படி உதவுவார்? அதே மாதிரிதான் உழைப்பு, நேர்மை, கருணைங்கிற இறைவனோட வார்த்தைகளை நாம கேட்காதப்போ அவரோட உதவி நமக்கு எப்படி கிடைக்கும்? இதுதான் சித்தரோட கேள்வியே.
அப்போ மொத்தமா பார்த்தா இடைக்காடர் சித்தரோட அதிர்ஷ்டத்துக்கான இறுதி ஃபார்முலா ரொம்ப சிம்பிள். உழைப்பு, நேர்மை, கருணை. உங்களுக்கு பணம், வீடு, சொத்து வேணும்னா முதல்ல இந்த மூணு வழியில பக்தி அதிர்ஷ்டத்தை சம்பாதிக்கணும். அதுதான் மத்த எல்லா செல்வங்களுக்குமான திறவுகோல்.
இந்த விளக்கத்தோட இறுதியில நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன். இந்த ஃபார்முலாவை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு உங்களுடைய அதிர்ஷ்டத்தோட சதவீதம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த பழமையான ஞானம் நம்மளோட இன்னிய வாழ்க்கைக்கும் எவ்வளவு பொருந்தி போகுதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.